அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் மாஷால்லா நேற்று நைட்லாம் செம மழைங்க. அல்ஹம்துலில்லாஹ், இன்னிலேருந்து வந்து குளிர் ஆரம்பிக்க போகுது. அதனால் நம்ம ஆளுங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அதே போல் நெக்ஸ்ட் தகவல் பார்த்தீங்கன்னா, குவைத்தில் வந்து நிறைய வந்து ஒரு ஃபேக் கால்ஸ் வந்துக்கிட்டு இருக்கு. அதாவது வாட்ஸ்அப்பு, நார்மல் காலு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சோஷியல் மீடியா சம்மந்தமாக எந்த ஒரு ட்ராக்லையும் யூஸ் பண்ணிவிட்டு நம்மளை கால் பண்ணிட்டு உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸ் கொடுங்க, சிவில் ஐடி கொடுங்கன்னு சொல்லிட்டு நிறைய ஃபோன் கால்ஸ் வந்திருக்கு. இப்போ ஒரு ஃபோன் கால்ஸ் வந்திருக்கு. அதை வந்து வீடியோ கேப்சர் பண்ணி மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க சோஷியல் மீடியாவில். அதாவது எல்லாரும் பார்க்கணும் விழிப்புணர்வுக்காக. அதனால் நம்ம ஆளுங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அந்த வீடியோவும் பார்க்க போகிறோம். அடுத்து மிக முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க, உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸ்க்கு போவோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து குவைத்தில் செம மழைங்க அல்ஹம்துலில்லாஹ். இப்போ பார்த்தீங்கன்னா குவைத்தில் வந்து மழை வந்து இன்னைக்கும் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னிலேருந்து குளிர் ஆரம்பிச்சிச்சு. சில மந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா மண்ணு காற்று வேறு அடிக்க ஆரம்பிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா வானிலை மாற்றம் ஏற்பட்டுள்ளது குவைத்தில். அதனால் இனி வரும் காலங்களில் பார்த்தீங்கன்னா குவைத்தில் வந்து குளிர் வந்து கடுமையாக இருக்கும். அதனால் மெட்ரலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் எச்சரிச்சிருக்காங்க. கொஞ்சம் வெளிநாட்டவர்கள் எச்சரிக்கையாக இருங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க. காலையிலேருந்து வெளியே போகும்போது காது எல்லாத்தையும் கொஞ்சம் கவர் பண்ணிட்டு போங்க. அதே போல் வீட்டில் வேலை செய்கிற ஹவுஸ் டிரைவருங்க காலையிலேருந்து வண்டி கழுவாதீங்க. அதாவது சில அரபிங்க வந்து ஒத்துக்க மாட்டாங்க, கழுவி தான் ஆகணும். ஆனால் அந்த கொஞ்சம் பாதுகாப்பாக கொஞ்சம் கழுவுங்க. அதாவது நீங்கள் வந்து இந்த ஜில் தண்ணி யூஸ், இந்த ஹோஸ் யூஸ் பண்ணுவீங்கல்ல, அதெல்லாம் யூஸ் பண்ணாமல் சுடு தண்ணி வச்சு கொஞ்சம் லைட்டாக சுடு தண்ணி மிக்ஸ், சுடு தண்ணி கொண்டு வந்தாலே அடிக்கிற இருக்கிற கிளைமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஜில் தண்ணியாக மாறிடும். அந்த தண்ணியை யூஸ் பண்ணிட்டு கார் கழுவுங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க. வெளியில் போகும்போது நீங்கள் வந்து கொஞ்சம் இன்னர்லாம் போட்டுட்டு கொஞ்சம் பாதுகாப்பாக போங்க. ஏன்னா குவைத்தில் வந்து குளிர் வந்து கொஞ்சம் கடுமையாக இருக்குது. அடுத்து வந்து வேறு மிக முக்கியமான தகவல், அதாவது மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர் வந்து ஒரு எச்சரிக்கை பதிவு போட்டிருக்காங்க. அதாவது ஒரு வீடியோ கால் பண்ணி ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு பிலிப்பைன்ஸ் நாட்டை சேர்ந்தவர் போல இருக்கு. அவர் கால் பண்ணி உங்கள் சிவில் ஐடி கொடுங்க, உங்கள் டீட்டெயில்ஸ் கொடுங்கன்னு கேட்டிருக்காரு. அதே போல் அவங்க அந்த ஆக்டிங் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குங்க. அதாவது ஒரிஜினல் சட்டம் மாதிரி ஒரு கொய்த்தி மாதிரி பேசுகிறாப்புல அந்த ஆளு. ஆனால் அந்த ஆள் வந்து கொய்த்தி கிடையாது. பேட்சிலே பார்த்தீங்கன்னா கொய்த்துன்னு போட்டிருக்க பதில் KAWAIT கைத்துன்னு போட்டு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய ஃபேக் கால்ஸ் வருது. ஃபேக் கால்ஸ் இது மாதிரி வரும்போது பயப்படாதீங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா உங்கள் சிவில் ஐடி கொடுக்காதீங்க, பேங்க் டீட்டெயில்ஸ் கொடுக்காதீங்க, உங்கள் சம்மந்தமான எந்த ஒரு ப்ரூஃபும் கொடுக்காதீங்க. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவ்வளோதான், உங்கள் அக்கௌண்ட்லேருந்து மொத்த காசும் எடுத்துருவானுங்க. ஏன்னா இந்த மாதிரி நிறைய ஸ்கேம் வந்து குவைத்தை குறி வச்சு பண்ணுறாங்க. இதில் முக்கால்வாசி பேர் பார்த்தீங்கன்னா வெளிநாடுகள்லேருந்து பண்ணுறாங்க. அதாவது குவைத்தில் இல்லாமல் வெளிநாடுகள்லேருந்து பண்ணுறாங்க. சில பேர் வந்து குவைத்திலேருந்து பண்ணுறாங்க. அவங்களும் பிடிக்க இப்போ மினிஸ்டர் ஆஃப் இன்டீரியர் வந்து தனிப்படை அமைச்சிருக்கு. அதனால இந்த மாதிரி கால்ஸ், ஃபேக் கால்ஸ் வந்தால் உங்களுக்கு சிவில் ஐடி டீடைல்ஸ், பேங்க் டீடைல்ஸ் எதுவும் கொடுக்காதீங்க. கொஞ்சம் பாதுகாப்பாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க.
سلام سلام.
حياك الله، شلونك يبا؟
ها؟
نعم.
ها؟
شلونك زين؟
زين زين. زين زين.
قوم يا صديق، قوم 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 اجلس، قوم.
شنو؟ شنو؟
قوم اجلس، قوم اجلس.
شنو؟ شنو؟
قوم يا حبيبي، قوم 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 قوم، اجلس قوم.
انت شنو يبي؟ انت شنو يبي؟
طيب انت قوم، انت ما في نوم، يلا قوم.
انا اقوم. انا اقوم.
وخر هذا، وخر هذا بزور هذا، وخر وخر بزوره.
شنو؟ شنو؟
وين انت سي ولادي وين؟
Civil ID موجود.
السلام عليكم.
هلا حبيبي.
هلا والله، كيف حالك طال عمرك؟ معاك الضابط احمد عبد الله العنزي من ادارة قسم جرائم الالكترونية، الله يسلمك.
نعم والله والنعم.
ما عليك زود طال عمرك، راويني بطاقتك المدنية، تفضل.
بطاقتي المدنية؟
خويك هذا اللي جالس يصور الحين ما يستحي على وجهه.
والله ضيعتها.
ها؟
والله ضيعتها هويتي.
دخلها في طيز مرتك يا عرس. ها يا صديق.
اه.
وين انت سي ولادي وين؟ جيب يلا سي ولادي جيب.
Civil ID؟ Civil ID؟
ايوه.
شنو في؟ شنو في؟
ما في شيء، ما في مشكل.
ما في مشكل؟
لا لا لا، ما في مشكل. اتفضل.
هذا موجود civil ID.
هذا موجود civil ID.
ايوه.
بعدين؟
بعدين؟
مال منو؟ مال بچا؟
مال منو؟ مال بچا؟
لا لا، مال انت، مال انت، مال انت.
مال انا.
مال انا موجود.
مال انا موجود.
ايوه ايوه، وريني.
بعدين؟
بعدين؟
وين مال مال بچا كمان موجود؟
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.